அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். கோவை மாநகரோட மத்தியில கோவில் கொண்டு தன்னை நாடி வரக்கூடிய பக்தர்களின் துயரங்களை தீர்த்து கோவை மக்களோட நல்வாழ்க்கையையும் கோவை மாநகரின் தொழில் வளங்களையும் காத்து அருளாட்சி புரிந்து மக்களை அரவணைத்து காத்து கொண்டிருக்கக்கூடியவள் அன்னை கோணியம்மன். அன்னை கோணியம்மன் திருக்கோயிலோட 2025ஆம் ஆண்டிற்கான தேர் திருவிழா பற்றின தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். 10.02.2025 தை மாதம் 28ஆம் தேதி திங்கட்கிழமையன்று காலை 9 மணிக்கு மேல் 10:30 மணிக்குள் தேர் முகூர்த்தக்கால் நடப்படுகிறது. 18.02.2025 மாசி 6ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையன்று காலை 5 மணிக்கு கணபதி ஹோமம், அன்று இரவு 7 மணிக்கு பூக்கம்பம். 24.02.2025 மாசி 12ஆம் தேதி திங்கட்கிழமையன்று இரவு 10 மணிக்கு கிராம சாந்தி. 25.02.2025 மாசி 13ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையன்று இரவு 7 மணிக்கு கொடியேற்றம் மற்றும் அக்னி கம்பம். 28.02.2025 மாசி 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமையன்று மாலை 6 மணிக்கு திருவிளக்கு வழிபாடு. 4.03.2025 மாசி 20ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையன்று இரவு 7 மணிக்கு திருக்கல்யாணம் நடைபெற உள்ளது. 5.03.2025 மாசி 21ஆம் தேதி புதன்கிழமையன்று மதியம் 2:05 திருத்தேரோட்டம் நடைபெற உள்ளது. 7.3.2025 மாசி 23ஆம் தேதி வெள்ளிக்கிழமையன்று இரவு 10 மணிக்கு தெப்பத் திருவிழா நடைபெற உள்ளது. 8.3.2025 மாசி 24ஆம் தேதி சனிக்கிழமையன்று காலை 10 மணிக்கு அபிஷேக தரிசனம் நடைபெறுகிறது. அன்று மாலை தீர்த்தவாரி மற்றும் கொடியிறக்கமும் நடைபெறுகிறது. 10.3.2025 மாசி 26ஆம் தேதி திங்கட்கிழமையன்று இரவு 7 மணிக்கு வசந்த உற்சவத்துடன் 2025ஆம் ஆண்டிற்கான கோவை கோணியம்மன் திருக்கோயிலோட தேர் திருவிழா இனிதே நிறைவு பெற உள்ளது. இந்த தேர் திருவிழா பற்றின முழு விவரங்களை நம்ம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கோம். அதையும் பார்த்து நீங்கள் பயன்பெறலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். ஞாபகமாக லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் லைக்கும் எங்களுக்கு ஊக்கமளிக்கக்கூடியதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.